Hi, welcome to Jayakarthik channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இன்றைக்கி லன்ச் வந்து காலிஃப்ளவர் குழம்பு, மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன்.
ஸோ நான் லஞ்ச் குக் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ மீஷோலேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்த ப்ராடக்ட் வந்துருந்துச்சு. ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வந்துருந்துச்சு. ஸோ ஒன்று வந்து இது இப்போ தான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன், பார்க்கலாம்.
இதில் வால் ஹூக்கெல்லாம் இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து வால்ஸும் ரொம்ப நீட்டாக இருக்குது. எனக்கு இப்போ ரெஸ்ட் ரூமில் எங்கே வேணுமோ அங்கே நான் வந்து நான் ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ப்ராடக்ட் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ப்ராடக்ட் வரைக்கும் இதில் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஆணி அடிக்கணும். எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்டோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து நான் வந்து மிக்சிக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். என்னுடைய மிக்சிக்கு வந்து அது செட் ஆகவே இல்லை. சரி ஓகே, நம்ம கிச்சன்லேயே எப்படி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். வேறு ஏதாவது வந்து செட் பண்ணேன் அப்படின்னா வந்து இதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து நைட் vlog friends. இன்றைக்கி வந்து நான் வந்து தட்டு இட்லி செய்ய போகிறேன். அதுக்கப்புறமா வந்து காலையில் செஞ்ச கார சட்னி இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் தட்டு இட்லி வந்து செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபோர் பிளேட்ஸ் இருக்குது. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். நல்லா இருந்தால் நாலு பிளேட்ஸ் வச்சு செய்வேன். அதுக்கப்புறம் இல்லைன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம்னால நான் வந்து ரெண்டு பிளேட்டில் செய்ய போகிறேன். இதில் தான் அந்த பிளேட்லாம் வைக்கணும். காலையில் தான் நான் வந்து மாவு ஆட்டினேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் வந்து இட்லி துணி வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். சரி நல்லா வந்துச்சு அப்படின்னா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். குக்கர்லாம் வச்சு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், செட் ஆகலை. சரி அதனால் இட்லி பாத்திரமே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பாத்திரமே வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு தட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா துணி வச்சு மூடிட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் செய்றதுனால எனக்கு வந்து எப்படி வரும்னு தெரியாது. இது செட் பண்ண தெரியறதுக்கே ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. செய்ய கற்றுக்கிட்டா போதும், நாலு தட்டு ஊட்டினா போதும். எனக்கு ரெண்டு தட்டு இட்லி, என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ரெண்டு தட்டு இட்லி. கிறிஷுவுக்கு வந்து இட்லி மேக்ஸிமம் பிடிக்காது. அப்படியே பிடிச்சாலும் வந்து சரி ஒரே ஒரு இட்லி மட்டும்தான் சாப்பிடுவான், பெருசாக இருக்கும் அப்படின்றனால.
மில்லட்ஸ் வந்து தோசை தான் செஞ்சிட்ருக்கேன். சரி, மில்லட்ஸில் வந்து நம்ம இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து மினி இட்லி குக்கர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து யோசனை பண்ணி பார்த்தேன். சரி, மினி இட்லி செஞ்சாலுமே வந்து அது நிறைய தடவை நம்ம ஊற்றணும். அதனால் வந்து சரி இந்த மாதிரி தட்டு இட்லியை வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சரி நேற்றுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். பார்த்தேன், தட்டு இட்லி வந்து இருந்துச்சு. அதனால் வந்து தட்டு இட்லி வாங்கிட்டு வந்தேன்.
இந்த இட்லி பாத்திரம் வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து இதுலேயே நம்ம வந்து தட்டு இட்லி ஊற்றிடலாம். I think ஒரு செவன் மினிட்ஸ்லேயே ஆயிரும்னு நினைக்கிறேன். காலையில் வச்ச கார சட்னி வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னி, காலையில் வச்ச கார சட்னி கொஞ்சம் அப்புறமா பத்தாது, அதனால் கொஞ்சம் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன்.
ஸோ கரெக்டாக ஆயிடுச்சு. நான் தொட்டு பார்த்தேன், இட்லி வந்து நல்லா வெந்திருந்துச்சு. அந்த இட்லி பிளேட்லேருந்து இட்லி எடுக்கிறதுக்கு ரொம்ப சூடாக இருந்துச்சு. துணி ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்தேன் நான். ஒரு வழியாக அந்த ஸ்டாண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டேன் நான். அதை வந்து கரெக்டாக சூப்பராக வந்ததில் எனக்கு ஒரே ஹாப்பி. எனக்கு நான் இதை கொண்டு போய் என் ஹஸ்பண்ட்டை காமிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சிரிப்பு தான் அவருக்கு. என்னது இது, இது இவ்வளோ பெருசாக இவ்வளோ குண்டாக இருக்குது, இட்லி நல்லா இப்படி இப்படி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஸோ நம்ம தட்டு இட்லி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் பொடி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, காலையில் செஞ்ச கார சட்னி. ஸோ இந்த vlog அவ்வளோதான். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.